ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பஜ்ஜி செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடலை மாவு வந்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்தாதான் அதில் வந்து கட்டிப்படாமல் நம்ம கரைக்க முடியும். ஒரு கப்புக்கு கால் கப்பு அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் சால்ட்டும் உப்புமும் பேக்கிங் சோடா வந்து ஒரு பிஞ்சுமும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் பொடியும் நான் சேர்த்துருக்கேன். இதை மூணையும் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து ஒரு விஸ்கு வச்சு கட்டு இல்லாமல் நல்லா கலரி விட்டுக்கிறேன். இது இது வந்து நம்ம தோசை மாவு பதத்தில் வந்து இல்லாமல் அதை விட லைட்டாக திக்காக இருக்கணும். அந்த பதத்தில் வந்து கட்டி இல்லாமல் நம்ம வந்து க மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பஜ்ஜி போட்டாதான் பஜ்ஜி வந்து நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா பஃபியாகவும் வரும், நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்டாகவும் இருக்கும். டீ கடையில் நம்ம சாப்பிட்ட ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து அது ரொம்ப திக்காக இருக்குது. அதனால நான் இன்னும் கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அதை வந்து நல்லா கலந்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்துக்கிட்டால் இந்த பதம் வந்து கரெக்டான பதமாக இருக்கும். இதை நான் எடுத்து வச்சுட்டு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து வாழைக்காய் சீவுறது. நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்துட்டு நான் பஜ்ஜிக்கு போடுற பதத்தில் வந்து அதில் க சீவி எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு வாழைக்காய் வந்து நான் சீவி எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு இந்த மாதிரி தான் ரொம்ப நைஸாக இதில் வரும். அதனால தான் நான் இந்த வாழைக்காய் சீவுற இதை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான ஆயில் வந்து நான் ஊற்றிருக்கேன். ஆயில் காஞ்ச உடனேவும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ஃப்ளோரில் லைட்டாக டிப் பண்ணி அதில் நல்லா முக்கி எடுத்து நீங்கள் வந்து இப்போ ஆயிலில் போட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அதை வந்து திருப்பி போட்டுக்கணும். பேக் சைடும் வேகணும்ல, அதனால நான் வந்து அதை திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பஃபியாக எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அதை திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு டிஷ்யூ பேப்பர் கீழே வச்சு அதை எடுத்து வச்சுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சா வந்து இதில் இருந்த எக்ஸ்ட்ரா ஆயில் எல்லாம் அது வந்து அப்சர்வ் பண்ணிடும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை இன்னொரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதை வந்து நம்ம எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வந்து அதை வச்சுக்கலாம்.
நம்ம வந்து போய் கடையில் வாங்கி இது பண்ணுறதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கறது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இப்போ அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ திரும்ப இன்னொரு பேட்ச் வந்து நான் போட்டிருக்கேன். இதையும் ரெண்டு சைடு நல்லா பரட்டி விட்டு ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து நான் சேவ் பண்ணியிருக்கேன். இதை வந்து டீயோட ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends.